ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து Lovers Day எப்படி செலப்ரேட் பண்ணலாம், பாபா குழந்தைங்க லவ் பண்ணணும். அதாவது நாங்கள் தான் வந்து பாபா குழந்தைய ஆகிட்டோமே, நாங்கள்லாம் எங்கெங்கே Lovers Day கொண்டாடுறது, சன்னியாசிகள், அதாவது ச ஓ சன்னியாசிகளாவது காட்டில் போயிட்டு எல்லாத்தையும் திறந்துருவாங்க, ஆனால் நாங்கள் உலகத்தையே திறந்தாச்சு, எங்களுக்கு எங்கே இந்த காதல் இதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்னுலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த ராஜ யோகம் நம்ம பிரம்மகுமாரிகள் மூலமாக இந்த ஞானத்தை எடுத்து நம்ம சிவ பாபாவை நினைவு பண்ணுறதே ஒரு உண்மையான ஒரு காதல். உண்மை வந்து இங்கே இந்த சங்கமயுகத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாபாவை லவ் பண்ணுறோமோ, இந்த உண்மையான அன்பு, அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஆத்மீக இந்த அன்பின் நினைவாக தான் துவாபரயுகத்தில் இருந்து கூட அந்த காதலன் காதலி லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த பக்தியிலையும் வந்து நம்ம லவ் பண்ணிகிட்டு இருந்தோம், அவரை தெரியாமையே தேடிட்டு இருந்தோம். ஸோ இது எல்லாமே இந்த சங்கமயுகத்தில் நடந்த விஷயந்தான். இந்த கர்மாதீத ஆகணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். பாபாவுக்கு சமமாக ஆகணும், பாபாவுக்கு சமமாக ஆகணுன்றது தான் பாபா குழந்தைங்களோட லட்சியமாகவே இருக்கும். ஆனால் இந்த பாப் சமான் கர்மாதீத் நிலை அடைவதே ஒரு காதல் கதை தான். உண்மையான காதல் இருந்தால் தான் கர்மாதீத நிலையை அடைய முடியும். நம்ம பிரம்ம பாபாவா நம்ம எடுத்துக்கலாம், அவராக இருக்கட்டும் நம்ம மம்மாவாக இருக்கட்டும், அவங்க வந்து பாபாவை அப்படி உருகி உருகி லவ் பண்ணியிருக்காங்க. அவரோட நினைவில் இருக்கிறதுக்கு அவ்வளோ அவ்வளோ லவ், அவர் மேலே அவர் என்ன சொன்னாலும் செய்கிறதுக்கு அவருக்காக உயிர் அந்த அளவுக்கு உருகி லவ் பண்ணியிருக்காங்க. அந்த லவ் தான் வந்து கர்மாதீத நிலையை அடைய வச்சிருக்கு. இப்போது ஒரு நார்மலாகவே ஒரு காதலன் காதலி இருக்காங்கன்னா அவங்க லவ் பண்ணும் போது இந்த உலகத்தையே மறந்துடுவாங்க. இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ எது நடக்குதோ அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இருக்காது. அப்போது அந்த மாதிரி நம்ம பாபாவை உருகி உருகி லவ் பண்ணணும். ஸோ இவ்வளோ ஜென்மங்களாக நம்ம வந்து இந்த உடல் உணர்வில் இருந்ததுனால நம்ம அழியக்கூடிய விஷயத்த லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மனிதர்களாக இருக்கலாம், இந்த பொருட்கள், பணம், பேர், புகழ் எல்லாமே எல்லாத்தையும் லவ் பண்ணிட்டு தான் இருந்தோம். அதாவது இவ்வளோ ஜென்மமாக லவ் பண்ணி லவ் பண்ணி அது அழிஞ்சிருது. எல்லாமே நிரந்தரமாக இருக்க மாட்டேங்குதே. அப்போது மனிதர்களாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் லவ் பண்ணி அது துக்கத்தை தான் கொடுத்துருக்கு. அதிகமான வலிகள் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா அது எல்லாமே அழிஞ்சிரும். மனிதர்களாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், தங்கம், பணம், பேரு, புகழ், பதவிகள் எல்லாமே நிரந்தரமே கிடையாது. எவ்வளோ வெற்றிகளை அடைஞ்சிருக்கோம். ஆனால் அது உண்மையான திருப்தியையும் உண்மையான அந்த மகிழ்ச்சியையும் உண்மையான அந்த அன்பையும் கொடுக்கவே இல்லை. ஏமாந்து தான் போனோம். ஆனால் இந்த ஒரு முறை மட்டும்தான் நம்மளுக்கு வாய்ப்பே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம பாபாவே நம்ம கூடவே இருக்கவே போகிறாரு. அதை நினைக்கும் போதே நம்ம நம்ம டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நமக்கு வந்து தோண ஆரம்பிக்கணும். நம்மளோட நேரமே ரொம்ப கம்மி தான். இவ்வளோ ஜென்மங்களாக நம்ம அவரை தேடிட்டு இருந்தோம். ஏன்னா அவரை வந்து அழிக்கவே முடியாது. நம்ம சிவபாபாவை வந்து அழிக்க முடியாது. ஆத்மாவாகிய நம்மளையும் அழிக்க முடியாது. ஸோ அழிவே அழிக்கவே முடியாத நம்ம சிவபாபாவை லவ் பண்ணும்போது உண்மையான அந்த அதீந்திரிய சுகம், அந்த உண்மையான அன்பு, அந்த உண்மையான ஒரு போதை, சிவ பாபாவை நம்ம லவ் பண்ண லவ் பண்ண முழு உலகத்தையும் நம்ம மறந்துடுவோம். எவ்வளோ ஜென்மமாக தேடிட்டு இருந்த உண்மையான காதலன் நமக்காக கிடச்சிருக்காரு அப்படின்னா அவரை வந்து லவ் பண்ணணும். அவர் லவ் பண்ணுறதுன்னா I love you Baba அப்படின்னு சொல்கிறது கூட நல்லா தான் இருக்கும். I love you சொல்லணும். ஆனால் அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம நடைமுறையில் கொண்டு வரணும். நிறைய பேருக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும். அதாவது இந்த ஞானத்தில் எல்லாத்தையும் கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா மாயாவோட இந்த தொந்தரவும் இருக்கே, இந்த இந்த போராட்டம் பண்ணி பாபாவை நினைவு பண்ணுறது, இந்த உலக வைப்ரேஷன்லேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், இந்த ஸ்ரீமத்து தூய்மையாக இருக்கணும், எல்லாத்தையும் உணவு விஷயம் எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு. ஆக்சுவலாக நம்ம ஒன்று யோசிச்சு பார்க்கணும். நம்ம வந்து அப்போ வந்து தேக உணர்வில் இருந்துகிட்ருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா ஆத்ம உணர்வுக்கு வர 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 நாமளே முன் ஜென்மங்களில், அதாவது துவாபர யுகத்துலேருந்து நம்ம வந்திருக்கோம். நாமளே அவ்வளோ உருகி லவ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பாபாவை வந்து தேடி இருக்கோம், பல கோவில் கட்டியிருக்கோம். அவர் இப்போ வந்து தேடி தேடி இப்போ உண்மையாகவே கிடச்சிட்டாரு.
ஆனாலும் முன் ஜென்மங்களோட அந்த பழைய சமஸ்காரம், இந்த உலக விஷயத்துல தான் நான் தான் இதெல்லாம் பண்ணி ஆகணும், நான் இதை பண்ணி ஆகணும்னு நான் நான்ற அந்த இது எல்லாத்தையும் நானே சரி பண்ணிடணும், என்னோடய வாழ்க்கையில் பிரச்சனை வந்திருக்கு, இதை நான் தான் இது பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து அந்த ஒரு கான்சியஸ்லேயே வாழ்ந்துட்டோம் பல ஜென்மமாக. இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்மளுக்காக நம்மளோட காதலன் சிவபாபா வந்துட்டார், நான் தான் செய்யணும் அப்படின்னு இல்லாமல் எல்லாத்தையும் அவர் செய்பவர், செய்ய வைக்கிறது அவர் தான். அப்போ அவர்கிட்ட என்ன பண்ணணும்? இந்த லவ்வர்ஸ் டேலேருந்து நாளைக்கு நம்ம வந்து Lovers Day வருது, நம்ம லவ்வர்ஸ் டேலேருந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே இதை வந்து பயிற்சி பண்ணணும். அதாவது அடிக்கடி இப்போ லவ்வர்ஸ்னால என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி ஃபோன் கால் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த விஷயம் இருக்குது, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் பேசி அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க. பிரச்சனைகள் வந்து எதுவாக இருந்தாலுமே அவங்கள்ட்ட உண்மையாக இருப்பாங்க. அந்த உண்மையான லவ்னாலே we have to spend time அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம வந்து பாபா கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே நம்மளோட காதலனோட முகத்தில் தான் நம்ம முழிக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம ஆத்மானு உணர்ந்து பாபாவை நினைவு பண்ணி ஒளி புள்ளியாக இருக்கக்கூடிய நம்மளோட சிவ பாபா அன்பு கடலாக இருக்கார். எந்திரிச்ச உடனே நம்ம வந்து I love you Baba, I soul, நான் ஒரு ஆத்மா உங்களை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன், I love you Baba, I love you அப்படின்னு மனசால நம்ம வந்து அந்த லவ்வை வந்து வெளிப்படுத்தணும். காலையில் எந்திரிச்ச உடனே எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, எவ்வளோ வாட்டியாக இருந்தாலும் நம்ம வந்து I love you பாபான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். Thank you Baba, எனக்கு நீங்கள் கிடச்சிட்டிங்க, இவ்வளோ ஜென்மமாக உங்களை தேடிட்டு இருந்தேன், நீங்கள் எனக்கு கிடச்சிட்டிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ வந்து பாபா வந்து நம்மக்கிட்ட திரும்பவும் என்ன சொல்வாருன்னா, என் செல்லமான பிரியதர்ஷினியே, நான் உன் கூடவே இருப்பேன், எப்பயுமே நான் உன் கூடவே இருப்பேன், நீயும் நானும் எப்பவும் இணைஞ்சே இருப்போம் அப்படின்னு அவர் வந்து நம்ம கூடவே இருக்கிறதுக்கு உத்தரவாதம் நமக்காக கொடுக்குறாரு. ஸோ அதை நம்ம காலையில் எந்திரிச்சோடனே அதை அனுபவம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம முரளி வந்து கேட்போம். நம்ம காதலனே நமக்கு டீச்சராக கிடச்சிருக்காரு. இப்போது நிறைய பேர் வந்து அவங்களோட டீச்சரையே வந்து லவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம டீச்சர், அதாவது நம்ம சிவ பாபா டீச்சராக இருக்கார், நமக்கு குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறாரு.
அப்போது அவர் சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட்டு, அவர் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மகா வாக்கியங்கள்லாம் சொல்லும் போது நம்ம ரசித்து ரசித்து கேட்கணும். நம்ம என்னோட காதலன் எனக்காக இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாரு, நமக்குள்ளே மனசுக்குள்ளேயே பேசியிருப்பார். அந்த விஷயத்த அப்படியே அந்த முரளியில் வரும். ஸோ அந்த பாயிண்டெல்லாம் நம்ம நினச்சி நினச்சி ஓ இந்த மாதிரியா அப்படி இப்படியான்னு அவர்கிட்ட அவர் சொல்லும் போது அப்படியே அந்த ஒரு உற்சாகமாக நம்ம வந்து கேட்கணும். காலையில் வந்து முரளி வந்து அது நம்ம, ஏன்னா காதலர்கள்னாலே என்ன பண்ணுவாங்க, அவங்க காதலர்கள் கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம முரளி அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு நம்ம நாள் ஃபுல்லாக ஒரு மணி நேரம், இப்போது ஒன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே நம்ம வந்து அவர்கிட்ட அட்லீஸ்ட் ஒன் மினிட்டாவது அவருக்கு கால் பண்ணி பேசணும். காதலர்கள்னாலே அப்படித்தானே, கால் பண்ணி கால் பண்ணி அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து நம்மளும் நம்மளோட காதலர்கிட்ட அடிக்கடி கால் பண்ணணும். அதாவது ஒன் ஹவர் ஒன்ஸ் வந்து நம்மளை கால் பண்ணி இந்த மாதிரி இந்த விஷயம் நடந்துச்சு, நான் வந்து இந்த மாதிரி இது பண்ணேன் அதை பண்ணேன் அதை எல்லாத்தையும் நம்ம சொல்லிவிட்டு I love you Baba அப்படின்னு சொல்லி நம்ம வைக்கணும். அதாவது நம்ம கர்மா யோகியாக மாறணும். ஸோ அதனால் ஒன் ஹவர் ஒன்ஸ் வந்து நம்ம பாபா கூட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு I love you Baba அப்படின்னு நம்ம அவர்கிட்ட லவ் சொல்லணும். அவரும் நமக்காக அந்த லவ்வை வந்து ரோஸ் மலையாக வந்து சக்திகளாக அன்பு அன்பு அந்த கிரணங்கள் வந்து ரோஸ் மாதிரி நமக்குள்ள ஆத்மாவாகிய நமக்குள்ளே வந்து அதை அனுபவம் பண்ணணும். அப்புறம் Lovers Day அன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, லவ்வருக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்கணும் இல்லையா? ஸோ லவ்வருக்கு வந்து நம்ம பாபாவுக்கு வந்து காதல் கடிதம் வந்து எழுதணும். லவ்வர்ஸ்க்கு லவ்வர்ஸ்னாலே லவ் லெட்டர் வந்து கொடுப்பாங்க. இப்போது ஆண் சரீரத்தில் இருந்தாலும் சரி, பெண் சரீரத்தில் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பிரிய தர்ஷினிகள் தான். நம்ம எல்லாருமே சீதாக்கள், ராமர் ஒரே ஒரு சிவபாபா மட்டும்தான். ஸோ ஆத்ம உணர்வில் இருக்கும் போது இந்த ஆண் இந்த உணர்வெல்லாம் வந்து போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளோட காதலனுக்காக அந்த லவ் லெட்டர் வந்து எழுதணும். நம்மளோட அன்பு, நம்மளோட உணர்வுகள், நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே அன்பில் வந்து கவிதையாக கொட்டி தள்ளணும். அதுக்கப்புறம் பாபாவுக்கு பிடிச்சது கிஃப்ட்டு ஏதாவது வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம கிஃப்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, லவ்வர்ஸ்னாலே வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பாபாவுக்கு வந்து கிஃப்ட்டு என்ன பாபா கேட்பாருன்னா, இந்த மாதிரி இந்த கெட்ட பழக்கத்தை நீ எனக்கு கொடுத்துரு கிஃப்டாக, கோவப்படுறதா இருக்கலாம், இல்லை நெகட்டிவாக யோசிக்கிறதா இருக்கலாம், இல்லை வீணாக யோசிக்கிறதா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம பாபாவுக்கு வந்து கிஃப்டாக வந்து கொடுத்துடணும் இன்றைக்கி. அதாவது ஒரு நாள் ஃபுல்லாவது நம்ம வந்து இந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் நம்ம வந்து இருக்க போகிறோம் அப்படின்னு அவருக்கு கிஃப்ட்டு, அவருக்கு ப்ராமிஸ் பண்ணணும். இதுதான் பாபா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு. இன்றைக்கி வந்து நான் இந்த விஷயத்துலேருந்து விடுபட்டு இருப்பேன், நான் ஆத்மாபிமானியாக இருப்பேன், ஃபுல் டே வந்து சோல் கான்ஷியஸ்லேயே இருப்பேன் அப்படின்னு நம்ம வந்து பாபாவுக்கு வந்து சொல்லலாம், கிஃப்ட்டு கொடுக்கலாம். இல்லைனா வந்து நான் பாபா உங்கள் கூட மட்டும் பேசிக்கிட்டே இருப்பேன், இன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப இனிமையாக வந்து உங்கள் கூட பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நம்ம அது ஒன்று பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கேண்டில் லைட் டின்னர்னு சொல்லுவாங்க. அதாவது லவ்வர்ஸ்னாலே வந்து கேண்டிலில் வந்து டின்னர் சாப்பிடுவாங்க அப்படின்னு அது ஒரு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு மெழுகை வந்து ஏற்றிட்டு நம்ம வந்து பாபா கூட இணையலாம். அதாவது அந்த மெழுகை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆத்மா ஆகிய நம்மளை வந்து நம்ம உணரலாம். நான் ஒரு ஆத்மா, என்னோட காதலன் பரமாத்மா சிவன் அவரும் வந்து ஆத்மா, அவர் எனக்கு வந்து அன்பு கொடுக்குறாரு, எனக்கு மேலே இருக்கார், அவரும் வந்து அன்பு கடலை வந்து என் மேலே வந்து அந்த அன்பு சக்தியை வந்து எனக்குள்ளே கொடுக்குறாரு, நானும் அவருக்கு அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அனுபவம் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த Lovers Day அன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப அழகாக வந்து ட்ரெஸ் பண்ணிப்பாங்க. ரொம்ப அழகாக வந்து மேக்கப்லாம் போட்டுட்டு ரொம்ப அவங்க முன்னாடி வந்து அழகாக வந்து தெரியணுன்றதுக்காக இந்த அலங்காரம்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் நம்ம நம்ம தான் வந்து ஆத்மா, நம்ம தான் ஆத்மாவாச்சே. பாபா வந்து நம்மளுக்கு புரிய வச்சுட்டாரு, நம்ம ஆத்மா. அப்போது எதை அலங்காரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா தெய்வீக குணங்களால். இன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து ரொம்ப அமைதியாக, எக்ஸ்ட்ராவாக அமைதியான அந்த உணர்வில் நான் இருக்க போகிறேன், எக்ஸ்ட்ராவாக ரொம்ப இனிமையாக இருக்க போகிறேன், நான் பேசும் போதெல்லாம் வந்து ரொம்ப இனிமையாக பேச போகிறேன் அப்படின்னு இந்த தெய்வீக குணங்களால் நம்மளை வந்து நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். பாபா மேலே நம்ம அன்பு அதிகமாக வச்சுருக்குறோம் அப்படின்னாலே பாபாவுக்கு வந்து எப்போது அந்த அன்பு அனுபவம் பண்ண முடியும்னா, மனிதர்களுக்கு நம்ம சேவை செய்யும் போது தான். நம்ம மற்றவங்கக்கிட்ட இனிமையாக நடந்துக்கணும். ஸோ பாபா அதாவது இன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து எல்லார்கிட்டேயும் வந்து ரொம்ப இனிமையாக பேச போகிறேன். நான் வந்து யார் மேலேயாவது ஏதாவது கோவம் இருந்ததுன்னா அவங்கள வந்து மன்னிச்சிடுவேன். இந்த மாதிரி நம்ம வந்து மனித இனத்துக்கு வந்து அவங்கக்கிட்ட நம்ம யார் யாரெல்லாம் மீட் பண்ண போகிறோமோ அவங்கக்கிட்ட ரொம்ப அமைதியாக பேச போகிறது, ரொம்ப இனிமையாக அவங்கக்கிட்ட பேசுகிறது. ஏன்னா இந்த லௌகீக காதலர்கள் கூட வந்து உனக்கு அவருக்காக நான் வந்து இதை பண்ண போகிறேன், அவங்களுக்காக நான் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாபாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம வந்து பண்ணணும். அதே மாதிரி இந்த லவ்வர்ஸ்னாலே வந்து என்ன பண்ணுவாங்க, டேட்டிங் வந்து போவாங்க. அப்போது அந்த மாதிரி நம்மளும் நம்மளோட பிரியதர்ஷனன் சிவ பாபா கூட டேட்டிங், அந்த டேட்டிங் வந்து ஒரு அரை மணி நேரம் பாபாவோட நினைவில் இருக்கிறதுக்காக அமர்ந்து நம்ம வந்து எந்த ஒரு ஃபோன் இல்லாமல், எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே இல்லாமல் காதலனோட சந்திக்கக்கூடிய டைம். அது வந்து ஒரு ஒரு மணி நேரமாக இருக்கலாம், இல்லை அரை மணி நேரம் ஈவினிங், இல்லைனா வந்து அரை மணி. அப்போ வந்து நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், என்னோடய காதலை நான் போய் மீட் பண்ண போகிறேன், சிவ பாபாவை நான் மீட் பண்ண போகிறேன், அவரோட எனக்கு டேட்டிங் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் அவரோட நினைவுலேயே அப்படியே அன்பிலேயே வந்து அவர் கூட பேசிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட காதலை வந்து வெளிப்படுத்தணும். ஏன்னா நமக்கு வந்து இந்த சங்கம யுகம் நம்ம இதை பண்ணிட்டோன்னா அடுத்த அஞ்சாயிரம் வருஷத்துலேயும் நம்ம இதே மாதிரி இந்த காதலர் தினம் வரும்போது நம்ம பண்ணுவோம். அப்போ இது எல்லாமே பதிவாயிடும். ஒருவேளை நம்ம இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து எல்லா தடவையும் மிஸ் பண்ணிடுவோம். ஸோ இப் ஏன்னா துவாபரிகத்துலேயும் நமக்கு இந்த சான்ஸ் வந்து கிடைக்காது. இ சான்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த டைம் மட்டும்தான். அதனால் நம்ம லவ்வர் சிவபாபாவோட டேட்டிங் நம்ம வந்து அவரோட நினைவில் இருந்து அவர் கூட ஜாலியாக வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். அந்த லவ்வை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். லவ் is not எனக்கு பாபா மேலே நிறைய அன்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்டயும் அதை சொல்லணும். நம்மளோட காதலை வந்து வெளிப்படுத்தணும். அந்த அரை ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமோ நம்ம வந்து அவர் கூட டேட்டிங் வந்து அவர் கூட அப்படியே அந்த உரையாடலும் அந்த சக்திகள் அவரோட அன்பை வந்து அனுபவம் பண்ணுறதையும் நம்ம அப்படி அனுபவம் பண்ணணும். அவர் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒளி புள்ளியாக, அவரும் ஒளி புள்ளி நானும் ஒரு ஒளி புள்ளி அப்படின்னு மட்டும் இல்லாமல் உண்மையாகவே அந்த ஒளி புள்ளியை வந்து அவர் சிவபாபா வந்து அவரும் ஒரு காதலன், அவர் வந்து என்னோட காதலன் அப்படின்றத அவர் நம்ம கூடவே இருக்கிறத நம்ம அனுபவம் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற வேலைகள்லாம் பண்ணுறோம், நம்ம அப்போவும் வந்து அவர் கூடவே இருக்கணும். அவர் கையை பிடிச்சிட்டு நம்ம நடக்கிறது. பிரம்ம பாபா உடம்புல சிவபாபா இருக்கார். ஸோ அவர் கூடவே நம்ம வந்து கையை பிடிச்சிட்டு அந்த ஹோல்டிங் ஹேண்ட்ஸ், அதாவது எல்லா வேலையுமே அவர் கூடவே கையை பிடிச்சிட்டு டைட்டாக வந்து நம்ம வந்து அவர் கூடவே நடக்கிறது, அவர் கூடவே வந்து இப்போ லவ்வர்ஸ்னாலே சுற்றி பார்ப்பாங்க, நிறைய இடம் போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து சிவபாபாவோட சேர்ந்து முழு உலகத்தையுமே சுற்றி பார்க்கலாம். நம்ம அமெரிக்காவுக்கு போகணுமோ போகலாம், ஆஸ்திரேலியாவுக்கு போகணுமா போகலாம். பாபாவோட சேர்ந்து நம்ம வந்து எங்கே வேணால் போகலாம். எவ் எனி கார்டன் எங்கே வேணால் நம்ம வந்து உலகத்தையே சுற்றி பார்க்கலாம். அவர் கூட சேர்ந்து நம்ம உலகத்துக்கே வந்து அன்போட சக்தியை வந்து அவரோட சேர்ந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மற்றும் நம்ம எல்லா வேலைகளையும் அவர் கூடவே வந்து சேர்ந்து வந்து இந்த Lovers Day அன்றைக்கி நம்ம ஃபுல் டேவும் வந்து அவர் கூடவே நம்ம இருக்கணும். ஸோ ஒரு லவ்வுன்னாலே நம்ம வந்து எப்படி உருவாகும்னா, நம்ம அவர் கூட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த எஃபோர்ட் எடுக்கணும், முயற்சிகள் நம்ம பண்ணணும். எப்பயும் பாபாவை வந்து நம்ம கஷ்டங்காலங்கள் வந்தால் மட்டும் அவரை நினைவு பண்ணுறது, அவர் வந்து கடவுளாகவே பார்க்கக்கூடாது. நம்ம வந்து அவரோட பிரிய தர்ஷன், ஒரு லவ்வர் மாதிரி அவர் கூட மனசால் பேசிக்கிட்டே இருக்கணும். அதேமாரி நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி பாபாவுக்கு வந்து கிராட்டிடியூட் லெட்டர் வந்து எழுதணும். பாபா நன்றி பாபா, எனக்கு thank you so much Baba, நீ என் கூடவே இருந்தீங்க, என் கூட இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு அவ்வளோ அன்பு காமிச்சிங்க, நம்ம வந்து இதெல்லாம் பண்ணோம், இந்த சேவைகள்லாம் பண்ணோம் அப்படின்னு என்னை என்னை யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணீங்க பாபா, thank you, love யூன்னு அவருக்கு அந்த அன்பை வந்து வெளிப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு அவரோட மடியிலேயே நம்ம படுத்து தூங்கிடணும். அவர் ஏன்னா காதலன் நம்ம வந்து எப்பயுமே அவரை விட்டு பிரியவே கூடாது. அப்போ அவரோட மடியில் தான் நம்ம டெய்லியும் படுத்து தூங்கணும். அதுவும் Lovers Day அன்றைக்கி வந்து அவர் வந்து இன்னமும் நம்மளை வந்து செல்லமாக வந்து படுத்து தூங்க வைப்பார். அவர் மடியிலேயே நம்ம அவரோட நினைவுலேயே வந்து தூங்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி தினமும் வந்து நம்ம பாபாவை லவ் பண்ணணும். அதாவது அவர் கூட அதிகமான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம மனசு புத்தி நம்ம எல்லா காரியங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும், நம்ம லௌகீகத்தில் இருந்தாலும் வேலையில் இருந்தாலும் மனசு புத்தி வந்து ஃப்ரீயாக தானே இருக்குது. அந்த மனசு புத்தியை வந்து அவர் கூட இணைச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த காதலனோ அந்த யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அவங்களோட நினைவு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள அறியாமவே அவங்க கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. மனசால் அவங்க கூட வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதை பண்ணலாமா, இதுவா அதுவான்னு அவங்க மேலே அவங்க மேலே அவ்வளோ அக்கறையாக, அவங்க அவங்க மேலே வந்து அவ்வளோ அன்பாக வந்து ஆட்டோமேட்டிக்காக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் நம்ம மனசால் பாபாவோட அந்த லவ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். அவருக்கு ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கணும். காதலன், நம்மளோட உண்மையான காதலன்.
மனிதர்கள் கூட வந்து நம்மளோட மனசை வந்து உடச்சிருவாங்க. ஆனால் பாபா என்றைக்குமே நம்மளோட மனசை வந்து உடைக்கவே மாட்டார். அவர் சொன்ன வாக்கை காப்பாற்றுவார். ஸோ அப்போ அதனால் அவர்கிட்ட நம்ம முழுமையாக அர்ப்பணம் ஆயிடணும். உண்மையாக உண்மையாக இருக்கணும். எல் எதையுமே மறைக்கக்கூடாது. அவருக்கு ப்ராமிஸ் பண்ணணும். அதாவது எனக்கு வந்து இப்போது லௌகீகத்தில் நம்மளுக்கு கணவர்கள் இருக்கலாம், நமக்கு வந்து மனைவிகள் இருக்கலாம், இப்போது உறவினர்கள் இருக்கலாம். ஆனால் வந்து அவருக்கு நம்ம வந்து அவர் அவர் தான் என்னோட காதலன், அவரை மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு நம்ம மனசில் வந்து நம்ம உறுதியாக இருக்கணும். அப்போது வந்து அவருக்கு தூய்மையாக இருக்கணும். அதாவது தூய்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவர் ஒருத்தர் மட்டும்தான் எனக்கு சுகம் கொடுக்க போகிறவர். இந்த உடல் சிற்றின்பங்கள்லாம் வந்து அது ஒன்றுமே கிடையாது. அப்போது உண்மையான அதீந்திரிய சுகம் வந்து சிவ பாபாகிட்டிருந்து கிடைக்கும் அப்படின்றதுனால தூய்மையாக இருக்கிறது வந்து ரொம்ப சுலபமாக மாறிடும் அவருக்கு. ஏன்னா தூய்மையாக இருந்தால் தான் அந்த ஃபுல் அந்த அவரோட இருக்கக்கூடிய அந்த சுகத்தை வந்து அனுபவம் பண்ண முடியும். ஆத்மாவோட அந்த சுகத்தை வந்து அதீந்திரிய சுகத்தை வந்து அனுபவம் பண்ணவே முடியும். அப்போது இப்போது ஒருத்தவங்க உண்மையாக ஒருத்தவங்களை ரொம்ப லவ் பண்ணுறாங்கன்னா அவங்க எதை வேணால் தியாகம் பண்ணுவாங்க. அந்த லவ்வுக்காக தியாகம் பண்ணிட்டு அவங்க எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அந்த லவ், ஏன்னா ஏதோ ஒரு சுகம் கிடைக்கும், அவங்கக்கிட்டேருந்து அன்பு கிடைக்கும்னு நினச்சி அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அது துக்கம்தான் கிடைக்கும். ஏன்னா அவங்கள சொல்லி தப்பும் கிடையாது. ஏன்னா அவங்களும் இப்போது உலகத்தில் இருக்க மனிதர்கள் எல்லாருமே வந்து அவங்க அவங்களோட கர்மாவை வந்து முடிச்சிட்ருக்காங்க. அப்போது முட்டாள்தனமாக அவங்க மேலே நம்ம வந்து காதல் வைக்கிறோம், லவ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம திரும்பவும் அடி வாங்க போகிறோம். ஏற்கனவே அடிபட்டு தான் வந்து இப்போது பாபா வந்து நம்ம கிடச்சிருக்காரு. மீண்டும் இந்த மனிதர்களை நினச்சி அவங்க கூட நம்ம அவங்கள நினைக்கிறதே வந்து பாபாவுக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா நம்ம காதலருக்கு என்ன பிடிக்குமோ அதை தானே நம்ம பண்ணணும். அப்போ வந்து வீணாக நம்ம யோசிக்கவே கூடாது. டக்கு டக்குன்னு நம்ம எல்லா எல்லாருக்கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் வந்து நம்ம நினைப்பு ஃபுல்லாக வந்து பாபா கூட மட்டும்தான் இருக்கணும். அந்த அளவுக்கு அவரை வந்து நேசிக்கணும். அப்போ அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம பண்ணணும். அவருக்கு பிடிச்சது வந்து இந்த முழு உலகத்துக்கும் நன்மை பண்ணணும். அவருக்கு பிடிச்சது வந்து இந்த விகாரங்கள் வந்து சுத்தமாக நமக்குள்ளே வரவே கூடாது.
அவர் அவர்கிட்ட வந்து எப்பயுமே வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். அன்பு அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவரே கேட்குறாரு, என்னை நினச்சிக்கிட்டே இருங்க, என்னை மட்டும் நினைவு பண்ணுங்கன்னா அவருக்கு அவ் நம்ம மேலே அவ்வளோ அன்பு. அப்போது அந்த அன்பெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிட்டு அது பாபாவே நிறையா வாட்டி சொல்லுவார், என்ன இங்கே இருக்கிறவங்களே என்னை முழுமையாக புரிஞ்சிக்கவே மாட்றாங்க, என்னை புரிஞ்சவங்க ரொம்ப கம்மியான பேராக தான் இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அவரை வந்து புரிஞ்சுக்கணும். அவர் ஏன் இதெல்லாம் சொல்கிறாரு, நம்ம நம்மளை வந்து எவ்வளோ உயரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு, எவ்வளோ விஷயத்துலேருந்து நம்மளை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காரு. இந்த உலகத்தில் இப்போ பார்க்கும் போது எல்லா பக்கமும் எல்லாருமே துன்பத்தில் வந்து ரொம்ப மோசமாக வந்து மூழ்கிட்டு இருக்காங்க. ரொம்ப இந்த விகாரம், மனிதர்கள் சொல்கிற பேச்சை கேட்டு எல்லாம் துக்கத்தை தான் அனுபவிக்கிறாங்க. அப்போ நம்ம பாபா சொல்கிறத கேட்டு நம்ம எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக நம்மளை வச்சுருக்காரு, எவ்வளோ உயரத்தில் நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்காரு. இதை அவரை சொல்கிறத ஃபாலோ பண்ணுறதுனால இந்த உலகத்தில் இருக்க மனிதர்களும் நம்மளை எவ்வளோ மதிப்பு கொடுக்குறாங்க. அப்போது அவர் சொன்ன வாக்கை நம்மளுக்காக காப்பாற்றுறாரு. அப்போ அவர்கிட்ட நம்ம வந்து என்றைக்குமே வந்து உண்மையாக இருக்கணும். அவர் சொல்கிறது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும். அது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் பாபா நம்ம கூட இன்னும் ரொம்ப ரொம்ப கொஞ்ச காலம்தான் இருக்க போகிறாரு. நம்ம எவ்வளோதான் கேட்டாலும் திரும்பவும் வந்து அவரை பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அதை நினைக்கும் போதே நமக்கு கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். ஏன்னா நமக்கு எவ்வளோ அன்பு காமிச்சிருக்காரு, எவ்வளோ ஒரு கஷ்ட காலத்துலேயும் நம்ம கூட தனியாக நம்ம இருக்கும் போதும் அவர் தானே நம்ம கூட வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்போது அப் அவர் போகிறாருன்னும் போது அப்போது அவர் போக போகிறாரு, இப்போ போகலை, அவர் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பார். நம்ம கர்மாதீத ஆகி நம்ம வந்து பரந்தாம போகிற வரைக்கும் நம்ம கூட இருப்பார். இருந்தாலும் சத்தியுகத்தில் இருந்து அவர் நம்ம கூட இருக்கவே மாட்டார். துவாபரிகத்துலேயும் அவர் பாபா சொல்கிறாரு, நான் துவாபரிகத்துலேயும் இந்த உலகத்துக்கு வர மாட்டேன், மேபி காட்சிகள் காமிப்பார். திரும்பவும் சங்கம யுகத்தில் தான் நம்ம மீட் பண்ண போகிறோம். அப்போது இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதானே சங்கம யுகத்தில் அடுத்த சங்கமத்துலேயும் நம்ம பண்ணுவோம். அப்போ அதனால் வந்து இந்த சங்கம யுகத்தில் இனிமேவாது இவ்வளோ நாள் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமேயாவது நம்ம பாபாவை வந்து முழுமையாக நம்மளை நாமளே வந்து அர்ப்பணம் பண்ணிடணும். அவரை வந்து அர்ப்பணம் பண்ணுறதுன்னா அவரை லவ் பண்ணணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து கேட்கணும், அவருக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். நம்ம முரளி கேட்குறதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், நம்ம மனசு ஃபுல்லாக அவர் தான் இருக்கணும். ஸோ அதனால் இந்த கர்மாதீத நிலை இதனால் வந்து ரொம்ப சுலபமாக அடைய முடியும். அது ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. கர்மாதீத நிலை என்பதே ஒரு லவ், பாபா மேலே வச்சுருக்கக்கூடிய அந்த உண்மையான அன்புக்கு பாத்திரமாக அவருக்கு சமமாகவே நம்ம மாற ஆரம்பிச்சிருவோம். யாரை நம்ம ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறோமோ அவங்கள அவங்கள மாதிரியே நம்ம மாற ஆரம்பிச்சிருவோம். இப்போ பாபா எப்படி இருக்காரோ, அவர் என்ன சொல்கிறாரோ நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா, அதை பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கர்மாதீத நிலையை அடைய முடியும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க இந்த சம் சங்கம யுகத்தில். உங்களை நாங்கள் வந்து லவ் பண்ணிக்கிட்டே இருப்போம் பாபா. ஓம் சாந்தி. அதாவது பாபாவே தினமும் நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கார், நீங்கள் வந்து இனிமேல் வந்து தனி ஆள் கிடையாது, உங்கள் கூட சர்வசக்திவான் பாபா உங்களோட காதலன் நான் இருக்கேன், நீங்கள் என் கூட சேர்ந்து எல்லாத்தையுமே பண்ணுங்க, நீங்கள் கர்ம யோகியாக இருக்கும் போது எல்லா எப்பயுமே என் கூட இருங்க, என்னை வந்து உங்கள் கூடவே வச்சுக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். நம்ம தான் வந்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா பல ஜென்மமாக நம்ம வந்து நான் நான் தனித்தனியாகவே வாழ்ந்துட்டோம். இந்த உலகிய விஷயங்கள் இது கூடவே நம்ம வந்து அந்த ஒரு பழக்கம் வந்துருச்சு. மனிதர்கள், பொருட்கள், இது இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும், அது இருந்தால் தான் பண்ண முடியும், இவங்க இருந்தால் தான் பண்ண முடியும்னு இந்த லௌகீக விஷயங்கள்லையே நம்ம வந்து அது பழகிட்டோம், சமஸ்காரமாக ஆயிடுச்சு. இந்த சங்கம யுகத்தில் நம்மளோட பழக்கம் வந்து நம்ம பாபாவோட இணைஞ்சு பண்ணணும். அதுக்கு வந்து அவரை லவ் பண்.